அன்பின் உள்ளங்களே, புதையல் தேடி புறப்படுறவங்க அந்த புதையலை எந்த கஷ்டமும் இல்லாம எடுத்துட்டு வந்துருவாங்களா? கிடையாது இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டு பல போராட்டத்தின் மத்தியில தான் அந்த புதையலை எடுத்துட்டு வர்றாங்க. அதனால தான் அந்த புதையலுக்கான மதிப்பு அதிகமாக இருக்கிறது. அதுபோன்று நம்ம வாழ்க்கையில நாம எதிர்பார்க்கின்ற ஆசிர்வாதங்கள் நமக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சுது அப்படின்னு சொன்னா அந்த ஆசிர்வாதங்களை குறித்து நாம அவ்வளோ பெரிதாக கருதிக்க மாட்டோம். அப்போ நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசிர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில பெருமதிப்புக்குள்ளதாக கருதப்படணும், அது பெருமதிப்புக்குள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம அந்த ஆசிர்வாதத்திற்காக நம்மையே முழுவதுமாக அர்ப்பணிக்கணும். எப்படி புதையலை தேடி நாம போக முடியுமோ, அப்படி போகின்ற வேளையில வரக்கூடிய சவால்களை சந்திக்க முடியுமோ, அப்படி சந்திக்கின்ற சவால்கள் மூலமாக அந்த புதையலை கண்டடைய முடியுமோ, அந்த புதையலை கண்டடைந்ததன் பிறகு மகிழ்ச்சி அடைய முடியுமோ, அதே போன்று நம்ம வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டு தேடக்கூடிய ஆசீர்வாதங்கள் நம் மீது வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்வாக இருக்கும். அந்த மகிழ்வை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக நாம சில காரியங்கள்ல கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இன்னைக்கு மொத வாசகம் சீராக் ஞானத்திலிருந்து எடுக்கப்பட்டு இருக்குது. அங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த ஞானம் இருக்கு இல்லையா, இந்த ஞானம் என்கின்ற பொக்கிஷம் ஒருத்தனுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு முன்னதாக இந்த ஞானமே அவனை ரொம்ப கஷ்டமான பாதைகளுக்குள்ளாகத்தான் வழி நடத்துமா. எவன் ஒருத்தன் கஷ்டத்தை பார்த்து வீழ்ந்து விடுகிறானோ, பாதியிலே தன்னுடைய பயணத்தை நிறுத்தி விடுறானோ, அவனுக்கு அந்த ஞானம் கிடைக்காது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, வலியை தாங்கிய கல்தான் கோயிலுக்குள்ள சிலையாக இருக்கிறது. வலியை தாங்க முடியாம உடைஞ்சு போன கல்லுதான் வாசல்ல படிக்கல்லாக கிடக்கிறதுன்னு. நாம படிக்கற்கள் கிடையாது இல்லையா? ஆலயத்திற்குள் இருக்க வேண்டிய சிலை போன்ற மிகவும் பெருமதி மிக்க கற்கள் அல்லவா? ஆண்டவரே நம்மை ஆசிர்வதித்து இருக்கிறார் அல்லவா? அவரது ஆசிர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கை மீது இன்னும் அதிகமாக பொழியப்பட வேண்டும் அல்லவா? ஆகவே நாம என்ன தெரியுமா பண்ணிக்கணும்? வாழ்வில் வரக்கூடிய சவால்கள் எதுவாக இருந்தாலும் அந்த சவால்களை பார்த்து பயந்து போகாமல், துவண்டு வீழாமல், நம்மால் முடியும், என்னால் முடியும், என்னால் கூடும், என் ஆண்டவர் துணை நிற்கின்ற பொழுது என்னால் எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி ஜெயிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பவுலப்போஸ்தலனை போன்று I can do anything through Christ அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊடாக என்னால் எல்லாவற்றையும் ஜெயிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வைராக்கியம் கொண்டு வாழ்வோமாக இருந்தால் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு ஆசீர்வாதமும் நம்மை விட்டு ஒருபோதும் காணாமல் போகாது. ஆமென்.